Power சுவிட்சு, filling time, waiting time, counter, filling speed. Filling டைம்னா நம்ம 1 லிட்டர் வரைக்கும் ஃபில் பண்ணலாம். 1 லிட்டர் வரைக்கும் ஃபில் பண்ணுறதுனால நமக்கு எத்தனை எம்எல் வேணுன்றதை செட் பண்ணுறது தான் ஃபில்லிங் டைம். வெயிட்டிங் டைம்னா நமக்கு அடுத்த ஃபில்லிங் ஆகி அடுத்த பாட்டில் எடுக்கிற வரைக்கும் டைம் டிலே பண்ணுறதுக்காக வெயிட்டிங் டைம். கவுண்டர்னால் நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை ஃபில் பண்ணியிருக்கோம் பாட்டில் அப்படின்ற கவுண்டர் 1 by 1 1 by 1 increase ஆகிட்டே வரும். நம்ம எத்தனை பாட்டில் ஃபில் பண்ணியிருக்கோன்றதை கவுண்ட் பண்ணுறதுக்கு கவுண்ட்டு. ஃபில்லிங் ஸ்பீடுனா நமக்கு வந்து 100 வரைக்கும் இருக்குது. 1லேருந்து 100 வரைக்கும் நமக்கு எவ்வளோ ஸ்பீடாக ஃபில் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீடு வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பவர் சுவிட்சை ஆன் பண்ணிக்கிறோம். ஆன் பண்ணோன்னே இப்போ நம்ம வச்சுருக்கிறது வந்து 2.10, அதாவது 210 ml வச்சுருக்கோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த ஃபில்லிங் டைமில் இருக்கிற ஃபஸ்ட்டு காலத்தை 210 ml நம்ம எப்படி 300 ml மாற்றுறன்றதை இப்போ பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறது செட் பட்டன். செட் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் 0 பிளிங்க் ஆகும். ஆனால் நம்ம வந்து 300 ml வைக்கணுன்றனால இப்போ 2 பக்கத்துக்கு வரன்றனால ஏரோ மார்க் ஆகுனா 2 கிட்ட வந்துடும். இப்போ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த பட்டன் அமுக்கணும்னா இன்க்ரீஸ் ஆயிரும். இப்போ 3, இப்போ 1 விட்ட 0 வரணும். ஏன்னா நம்ம 300 ml தான் நம்ம இப்போ வைக்க போகிறோம். ஸோ அடுத்து நெக்ஸ்ட் இந்த ஏரோ மார்க் ஆகும்னா இங்கே பிளிங்க் ஆகும். இப்போ நமக்கு 0 வேணும். இப்போ 300 ml வந்தாச்சு. வந்தோடனே செட் பட்டன் அமுக்கணும்னா செட் ஆயிரும். செட் ஆன பின்னாடி நம்ம இப்போ எப்படி ஃபில் பண்ணுறதுன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு கீழே வந்து க்ளீன் இருக்கும். அடுத்து வந்து மேனுவல், ஆட்டோ. மேனுவல்னால் நம்ம மேனுவலாக நம்ம ப்ரெஸ் பண்ணால் லிக்விடு ஃபில் ஆகும். ஸோ ஆட்டோனா நம்ம இந்த சுவிட்சு பெடல் சுவிட்சை நம்ம பயன்படுத்தி ஆட்டோமேட்டிக்காக ஃபில் பண்ணுறது எப்படின்றத பார்த்துக்கலாம். இப்போ 1 செகண்ட்ஸ். இப்போ நம்ம 300 ml வச்சுட்டோம். இப்போ மேனுவல் பட்டன் அமைக்கி இப்போ ஃபில் பண்ணுறோம். 300 ml fill ஆயிடுச்சு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு 250 ml fill பண்ணணுன்றதுக்கு இப்போ எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்த்துக்குங்க. அதே சேம் செட்டுக்குள்ளே போய் ஏரோ மார்க் கிளிக் பண்ணி 250 mlன்றப்ப 3 4 5 6ன்னு 2ல் வந்து வச்சுட்டு இப்போ 50 ஏரோ மார்க் கிளிக் பண்ணி 1 2 3 5 250 ml செட்டுன்னு கொடுத்தோன்னே இப்போ மேனுவலாக அமுக்குறோம். இப்போ 250 ml எப்படி ஃபில் ஆகுதுன்னு பாருங்கள். ஓகே, இது 250 ml. இப்போ இது என்னென்னா நம்ம ஆல்ரெடி வந்து இப்போ வந்து அதே மாதிரி வெயிட்டிங் டைம் இப்போ 1.20ன்னு இருக்கிறத சேம் மேலே நம்ம எப்படி ஃபில்லிங் டைம் செட் பண்ணோமோ அதே மாதிரி செட்டு ஏரோ மார்க்கு இப்போ 1ன்னு இருக்கிறத 2ன்னு ஆக்கிக்கலாம். 2 இதை 00 ஆக்கிக்கலாம். அதே ஏரோ மார்க்கு 0. இப்போ 200 நம்ம வச்சுட்டு செட் பண்ணிக்கிறோம். இப்போ அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி கீழே இருக்கிற கவுண்டர் நம்ம ஃபஸ்ட்டு செட் பண்ணுறப்ப 300 ml fill பண்ணோம். செகண்ட் வந்து 250 ml second பண்ணோம். ஸோ அதனால் நமக்கு வந்து கவுண்டர் வந்து டூ டைம் நம்ம ஃபில் பண்ணியிருக்கனால 2ன்றது காமிக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஃபில்லிங் ஸ்பீடு இப்போ வந்து 99 ஸ்பீடில் வந்து நமக்கு ஓடுச்சு. இப்போ மேபி குறைக்கணும் அப்படின்னா டிக்ரீஸ் ஏர் பாயிண்ட் இருக்கும், அதை நம்ம டிக்ரீஸ் பண்ணோம்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ நமக்கு இன்க்ரீஸ் பாயிண்ட் வேணும் அப்படின்றப்ப நம்ம இன்க்ரீஸ் வச்சோம். மேபி நம்ம 99 ஸ்பீடே வச்சோம்னா நமக்கு ஸ்பீடாக ஃபில் ஆகும். அதனால் 99 வச்சுக்கிறோம். இப்போ நம்ம இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணது மேனுவலாக ஃபில் பண்ணுறது. இப்போ ஆட்டோவாக எப்படி ஃபில் பண்ணுறன்றதை பார்த்துக்கோங்க. அதை எப்படி ஃபில் பண்ணுறதுன்றதை சொல்கிறேன். இப்போ நம்ம மேனுவலாக ஃபில் பண்ணோம். இப்போ லாஸ்ட் பட்டன் ஆட்டோ பட்டன். இப்போ 1 செகண்ட் பாருங்கள். ஆட்டோன்னொடனே நம்ம பட்டன் நமக்கு ஒன் டைம் அமுக்கணுன்னே பிளிங்க் ஆயிரும். 1 2 3 4 இப்படி கண்டினியூவாக நமக்கு பிளிங்க் ஆகும். இது auto button. Next pedal button ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த பெடல் பட்டன் எப்படி இன்செர்ட் பண்ணுறன்றதை இப்போ நான் சொல்கிறேன். இது பெடல் பட்டன். இப்போ மேனுவல் பார்த்தோம், ஆட்டோ பார்த்தோம். இதே மாதிரி பெடல் ஃபங்க்ஷன் வச்சுட்டு பெடலில் ஒரு பல்ஸ் கொடுத்தோம்னா நமக்கு வந்து 150 ml கொட்டுவோம். மறுபடியும் ஒரு பல்ஸ் கொடுத்தோம்னா 150 ml. Pedal சுவிட்சு ஒரு தடவை பல்ஸ் பண்ணோம்னா 150 ml. இதை நம்ம பெடல் ஃபங்க்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் 3 டைப்பாக நம்ம ஃபில் பண்ணலாம்: manual, auto, pedal functions. So இது வந்து ஓவராலாக LD130 filling machine. So நம்ம வந்து